ஓம் சாந்தி. இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைய முரளியின் வரதானம். அனைவருக்கும் அழிவற்ற ஞானத்தை கொடுத்து அகால மரணத்தின் பயத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்திசாலி சேவாதாரி ஆகுக. இந்த ஞானம் எப்படிப்பட்டது என்றால் அழிவற்ற ஞானம். ஏன் அழிவற்ற ஞானம்? இந்த ஞானமே நீ தேகமல்ல ஆத்மா அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லித்தருது. எந்த இடத்துல தேகமல்ல ஆத்மா அப்படின்ற உணர்வு வந்துடுதோ அங்கே அகங்காரம் இருக்கிறது கிடையாது, அபிமானம் இருக்கிறது கிடையாது, அவமானம் ஏற்படுவது கிடையாது. அப்போ எந்த விதமான எதிர்மறை உணர்வுகளும் வருது அப்படின்னாலே நாம் தேக உணர்வில் இருக்கிறோம். ஒரு பயம் எழுகிறது, ஒரு அவமானப்படுத்துவது நமக்கு ரியலைஸ் ஆகுது, நம்ம சொல்கிறத அவங்க கேட்கல அப்படின்ற எண்ணம் வருது, இவங்க எப்பயுமே நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கரெக்டாக தான் சொல்கிறோம், இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுனாலே இது எதனுடைய அடையாளம் அப்படின்னா அபிமானத்தினுடைய அடையாளம், தேக உணர்வின் அடையாளம். அப்போ இந்த அழியாத ஞானம் என்ன பண்ணுது, நம்மளை தேக உணர்விலிருந்து ஆத்ம உணர்வுக்கு கொண்டுட்டு வரும் பொழுது ஞானம் அழியாத அழியாததாக ஆயிடுது பாருங்க. நம்ம பழைய சமஸ்காரங்களிலிருந்து விடுபட்டு தெய்வீக சமஸ்காரங்களை தாரணை செய்யும் பொழுது ஞானம் அழிவற்றதாக ஆகிறது. ஏன்னா அது இயல்பாயிடுது இல்லையா? எது சாஸ்வதமோ, எது உண்மையோ, எது சத்தியமோ அது சமஸ்காரம் ஆயிடுது, அது நாம இயல்பாயிடுது, சுபாவம் ஆயிடுது. நான் அப்படின்னே நான் ஆத்மா அப்படின்ற உணர்வு வந்துருச்சு. அந்த உணர்வில் தான் இருக்கிறோம். அந்த உணர்வை கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் தேவைப்படாத நிலை ஏற்பட்டு விட்டது. அதுதான் என்னுடைய சுபாவமாகிவிட்டது. ஆத்மா உணர்வில் இருக்கும் பொழுது நமது நிஜகுணங்கள் சக்திகளெல்லாம் வெளிப்படுது பாருங்க. அப்போ அது என்னுடைய ஒரிஜினல் சமஸ்காரம். அப்போ அதுதான் என்னுடைய நிஜத்தன்மையாக வெளிப்படுகிறது, சுபாவமாக வெளிப்படுகிறது. அப்படின்னாலே என்ன ஞானம் பாபா கொடுத்தாரோ அது அழிவற்றதாக ஆகிறது இல்லையா? அப்போ அகால மரணமும் கிடையாது. எப்பொழுது ஞானம் அழிவற்ற நிலையை அடைகிறதோ நம்மக்கிட்ட, அப்பொழுது அமர வாழ்வு பெற்று விடுகிறோம். அகால மரணம்ங்கிறது இல்லாமல் போயிடும்.
ஏன்னா மரணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ஆடையை மாற்றும் நிகழ்வாக தெரிகிறது. மரணம் அப்படிங்கிறது வந்து எதையோ இழக்கிறது அப்படின்ற உணர்வு ஏற்படுவதில்லை. எப்பொழுது பயம் வரும், எப்பொழுது துக்கம் வரும் அப்படின்னா எது நம்முடையதோ அதை இழப்பும் இழக்கும் பொழுதுதான் இந்த துக்கமும் பயமும் வருது. அப்போ அகால மரணம் அப்படின்னு மரணம் அப்படின்ற உணர்வே எழாமல் இது நான் தேகத்தை மாற்றும் ஒரு நிகழ்வு, நான் ஆத்மா, அமரத்துவம் வாய்ந்தவன், அழியாதவன் அப்படின்ற உணர்வு வந்த பிறகு அங்கு மரணம் கிடைக்கிறதே கிடையாது, அகால மரணம்ங்கிறதே கிடையாது. இப்படிப்பட்ட அகால மரணத்தின் பயத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்திசாலி சேவாதாரியாக ஆகுகன்னு பாபா சொல்லியிருக்கிறார். இது வந்து வெறும் வார்த்தைகளினால் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நம்ம அந்த அழிவில்லாத ஞானத்தை நாம் அடையணும். அது அழியா தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த சுபாவம் வெளிப்படும் பொழுது நம்ம மற்றவர்களுக்கு சொல்கின்ற விஷயங்கள் அவர்கள் அனுபவமாகும், அவர்களுக்கு அனுபவமாகும். அப்படிப்பட்ட சக்திசாலியான சேவாதாரி ஆகுகன்னு பாபா கொடுத்திருக்கிறாரு இன்னைக்கு வரதானம். உலகத்தில், அதாவது தற்காலத்தில் அகால மரணத்தின் பயம்தான் இருக்கிறது. பயத்துடன் சாப்பிட்டு கொண்டும் இருக்கிறார்கள், நடந்து கொண்டும் இருக்கிறார்கள், தூங்கவும் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு மகிழ்ச்சியான விஷயத்தை கூறி பயத்திலிருந்து விடுவியுங்கள். என்னாகுமோ ஏதாகுமோன்னு தான் எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேரோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. ரொம்ப சிறு வயதினராக இருக்கிறாங்க, எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கிறாங்க. திடீர்னு அவர்கள் அகால மரணத்தை அடைகிறார்கள். அப்போ அந்த குடும்பத்திலேயே ஒரு பயம் வந்துடுது. இன்னைக்கு காலையில் பேசினவங்க சாயங்காலம் இல்லை, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரு பய உணர்வோடு தான் இருக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, நீங்கள் அவர்களுடைய பயத்திலிருந்து விடுவியுங்கள். நாங்கள் உங்களை இருபத்தோரு பிறவிகளுக்கு அகால மரணத்திலிருந்து காப்பாற்ற முடியும் என்ற நல்ல செய்தியை அவர்களுக்கு சொல்லுங்கள். ம் உண்மையிலேயே அகால மரணம்ங்கிறது நிகழவே நிகழாது இல்லையா? ஆத்மா தன்னுடைய சம்பூர்ண வயது வரை வாழ்ந்து அதுக்கப்புறம் யோக நிலையிலிருந்து சரீரம் விடும். அதனால் இருபத்தோரு பிறவிகளுக்கு அகால மரணம் அப்படிங்கிறதே கிடையாது. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அழிவற்ற ஞானம் கொடுத்து அமரர் ஆக்குங்கள். இதனால் அவர்கள் ஜென்ம ஜென்மத்திற்கு அகால மரணத்திலிருந்து தப்பித்து விட வேண்டும். அவ்வாறு தன்னுடைய சாந்தி மற்றும் சுகத்தினுடைய அதிர்வலைகள் மூலம் உலகத்தினருக்கு மகிழ்ச்சி மற்றும் அமைதியினுடைய அனுபவத்தை சேவிக்கக்கூடிய சக்திசாலி சேவாதாரி ஆகுங்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.